Jai Sairam, Jai Guru Devadatta. குருர் பிரம்மா குருர் விஷ்ணு குருர் தேவோ மகேஸ்வரகா குரு சாட்சாத் பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குருவே நமஹா. சமர்த்த சத்குரு சீரடி சாய்பாபாவின் சரித்ராமிருதம் அத்தியாயம் முப்பத்தி இரண்டு. அவதாரி என்பதை உணர்த்துதல். மதராசி பஜனை கோஷ்டி. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாறில் மதராசில் இருந்து ஒரு பஜனை கோஷ்டி காசிக்கு சேத்ராடனம் செய்ய கிளம்பியது. அந்த கோஷ்டி ஒரு குடும்பமே ஆகும். தகப்பன், தாய், பெண், மைத்துனி இவ்வளவேயாகும். வழியில் சீரடி என்கின்ற கிராமத்தில் ஒரு பக்கீர் வசிப்பதாகவும் மிகவும் தாராளமானவர் என்றும் தினமும் பணத்தை விநியோகம் செய்கிறார் என்றும் இன்னும் அவர் எதிரில் நன்றாக பாடுபவர்களுக்கு அதிக பணத்தை கொடுப்பதாகவும் கேள்விப்பட்டு இந்த கோஷ்டி சீரடியை வந்தடைந்தது. தட்சணை மூலமாக பெறும் அதிக பணத்தை தினமும் ஒரு ரூபாய் மூன்று வயது குழந்தை அம்மணிக்கும், சில பேருக்கு இரண்டு ரூபாய்கள் ஐந்து ரூபாய் வரையிலும், ஜமாலிக்கு ஆறு ரூபாயும், ரூபாய் பத்து இருபது ஏன் ரூபாய் ஐம்பது கூட பக்தர்களுக்கு தன் இஷ்டப்படி கொடுத்து வந்தார். பஜனை கோஷ்டி மிக அருமையாக பஜனை செய்து நல்ல பாடல்களை பாடி காண்பித்தார்கள். ஆனால் தாயை விட மற்ற மூன்று பேர்களும் பணத்தின் மீதே குறியாய் இருந்தார்கள். தாயிற்கு மாத்திரம் பாபாவிடம் இயற்கையாகவே அன்பு மாறி எப்பொழுதும் பாபாவை நினைத்திருந்தாள். ஒரு நாள் பகல் ஆரத்தியின் போது பாபா தாயின் பக்தியை மெச்சி அவளுடைய இஷ்ட தெய்வமான ராமனை போல் காட்சி கொடுத்தார். அவளுக்கு மட்டும் சீதாராமனை போலவும் மற்றவர்களுக்கு சாய்நாதனை போலவும் காட்சியளித்தார். தாயின் சந்தோஷம் அளவிட முடியாததாய் விட்டது. கண்களில் தாரை தாரையாக நீர் பெருகி வந்தது. சந்தோஷத்தினால் கைகளில் தாளம் போட்டு உற்சாகமாக பாடினாள். அங்கிருந்தவர்கள் அவளுடைய சந்தோஷத்தைக் கண்டு காரணம் தெரியாமல் விழித்தார்கள். பிறகு அவள் தன் கணவனிடம் தான் கண்ட சீதாநாத் தோற்றத்தை தெரிவித்தாள். கணவர் அவளை பைத்தியம் என்று சொல்லி அம்மாதிரி அனுபவிக்க அங்கு ஒன்றுமே மாறுதல் இல்லை என்றும் கேலி செய்தான். இம்மாதிரியான காட்சி அவளுக்கு அடிக்கடி ஏற்பட்டு பரவசமானாள். ஒரு நாள் இரவு கணவனுக்கு ஒரு அற்புதமான கனவு தோன்றியது. அவன் ஒரு பெரிய நகரத்தில் இருந்தான். போலீஸ்காரர் அவரை பிடித்து கைகளை கயிற்றால் கட்டி ஒரு கூண்டில் அடைத்தார்கள்.
அப்பொழுது கூண்டிற்கு வெளியே பாபா நின்று கொண்டிருப்பதை பார்த்தான். பாபாவை பார்த்து சொன்னான், உங்கள் புகழை கேட்டு உங்கள் பாதத்தை தரிசனம் செய்ய இங்கு வந்தேன். எனக்கு ஏன் இம்மாதிரி கஷ்டங்கள் வர வேண்டும்? அதுவும் நீங்கள் என் பக்கத்தில் இருக்கும் பொழுது எப்படி ஏற்படலாம் என்றான். இதற்கு பாபா, உன்னுடைய செய்கையின் பலனை அனுபவிக்கின்றாய் என்றார். அக்கணவன், இவ்வளவு கஷ்டங்கள் வரும்படி இந்த ஜென்மத்தில் நான் ஒரு தப்பும் செய்யவில்லையே என்றான். பாபா சொன்னார், இந்த ஜென்மத்தில் இல்லாவிடில் போன ஜென்மத்தில் செய்திருப்பாய் என்றார். பழைய ஜென்மங்களை பற்றி எனக்கு தெரியாது. அப்படியே செய்திருந்தாலும் உங்கள் எதிரில் அப்பாவ காரியங்கள் நெருப்பிலிட்ட உலர்ந்த சருகை போல் எரிந்து விடாதா என்று அக்கணவன் கேட்டான். பாபா, அம்மாதிரி நம்பிக்கை உனக்கிருக்கின்றதா என்று கேட்டார். ஆம் என்றான் கணவன். பாபா உடனே அவனுடைய கண்களை மூடச் சொன்னார். அவ்வாறு மூடினதும் ஒரு பெரிய சத்தம் ஏதோ ஒன்று கீழே விழுந்தது போல் கேட்டது. கண் விழித்த போது அவன் விடுதலையாகி இருந்தான். ஆனால் போலீஸ்காரர் கொலை செய்யப்பட்டு இரத்த வெள்ளத்தில் கீழே விழுந்திருந்தார். கணவன் மிக்க பயந்து பாபாவை பார்த்தான். அப்பொழுது, நீ நன்றாக மாட்டிக்கொண்டாய், போலீஸ் அதிகாரிகள் இப்பொழுது வந்து உன்னை ஜெயிலில் அடைப்பார்கள் என்றார். உடனே கணவன், பாபா, உங்களை தவிர காப்பாற்றுபவர் எவரும் இல்லை, நீங்கள் தான் காப்பாற்ற வேண்டும் என்று வேண்டினான். பிறகு பாபா அவன் கண்களை மூடச் சொன்னார். அப்படியே மூடி திறந்ததும் அவன் விடுதலையாகி பாபா பக்கத்தில் இருப்பதை பார்த்தான். பிறகு பாபாவிற்கு சாஷ்டாங்கமாக நமஸ்காரம் செய்தான். பாபா அவனை பார்த்து கேட்டார், இப்பொழுது செய்யும் நமஸ்காரத்திற்கும் முந்தி செய்ததற்கும் வித்தியாசம் தெரிகிறதா? நன்றாக யோசித்து சொல் என்றார். நிறைய வித்தியாசம் இருப்பதாகவும் முந்தைய நமஸ்காரம் பணத்தை கறப்பதற்காகவும் இப்பொழுது பாபாவை கடவுளாகவே நினைத்து செய்வதாகவும், மேலும் முந்தியெல்லாம் முகமதியனாக இருந்து தங்கள் இந்துக்களை எல்லாம் கெடுப்பதாகவும் நினைத்ததாகச் சொன்னான். கணவனுக்கு முகமதிய கடவுளின் மீது நம்பிக்கை இல்லையா என்று பாபா கேட்டார். இல்லை என்றார் கணவன். பிறகு பாபா, உன் வீட்டில் பஞ்சா வைத்திருக்கவில்லையா? அதை முகரத்தின் போது நீ வணங்கவில்லையா? இதுவும் அல்லாமல் கட்பீபி என்கின்ற முகமதிய கடவுளின் படம் வைத்து கல்யாண நாளின் போதும் மற்ற திருநாளிலும் சந்தனம் பூசவில்லையா என்று பாபா கேட்டார். கணவன் ஒத்துக்கொண்டான். பாபா, வேறு என்ன வேண்டும் என்று கேட்டார். கணவன் மனதில் ஒரு ஆசை பிறந்தது. குரு ராமதாஸை பார்க்க வேண்டும் என்று பாபாவிடம் சொன்னார். பாபா அவனை திரும்பி பார்க்கச் சொன்னார். திரும்பியதும் ராமதாஸை கண்கூடாக பார்த்து நமஸ்காரம் செய்தபோது மறைந்து விட்டார்.
பிறகு கணவன் பாபாவை பார்த்து, வயதானவர்களாக இருக்கிறீர்களே, உங்கள் வயது தெரியுமா என்றான். பாபா, தனக்கா வயதாகிவிட்டது? அப்படியென்றால் தன்னுடன் ஓட்டப்பந்தயம் ஓடி பார்க்கும்படி சொல்லி ஓடத் தொடங்கினார். அவர் ஓடின போது உண்டான மண் தூசியில் மறைந்து விட்டான். கணவனும் தூக்கத்திலிருந்து எழுந்து விட்டான். எழுந்த பிறகு கனவை பற்றி தீவிரமாக சிந்திக்க ஆரம்பித்தான். சந்தேகங்கள் எல்லாம் மறைந்து பாபாவின் முழு தன்மையை உணரலானான். பாபாவிடம் உண்மையான தோற்றம் தோன்றியது. தோற்றம் கனவாக இருந்தாலும் கேள்வியும் பதிலும் மிக்க அர்த்தமுள்ளவை. அடுத்த நாள் ஆரத்தியின் போது பாபா கணவனுக்கு இரண்டு ரூபாய் மதிப்புள்ள தித்திப்பு வகைகளை கொடுத்தார். இரண்டு ரூபாயும் கொடுத்து ஆசீர்வதித்தார். இன்னும் கொஞ்ச நாட்கள் தங்க வைத்து பிறகு ஆசீர்வதித்து, கடவுள் உனக்கு நிறைய கொடுப்பார், நன்மைகளை அடைவாய் என்று சொன்னார். உடனே நிறைய பணம் கிடைக்காவிட்டாலும் பாபாவின் ஆசீர்வாதம் நல்வழியில் அவனை திருப்பியது. கோஷ்டி பிறகு யாத்திரை கிளம்ப நிறைய பணம் கிடைத்தது. காசிக்கு தொந்தரவு இல்லாமல் சென்று திரும்பினார்கள். பாபாவின் கருணையை நினைத்து வியந்தார்கள். பக்தர்களை நல்வழிப்படுத்த பாபா செய்யும் லீலைகளே ஆச்சரியமானவை. டெண்டுல்கர் குடும்பம். பாந்த்ராவில் வசித்து வந்த டெண்டுல்கர் குடும்பம் பாபாவிடம் மிக்க பக்தியுடையவர்கள். சாவித்ரி டெண்டுல்கர் ஸ்ரீ சாய்நாத் பஜன்மாலா என்கின்ற எட்டு பாட்டுக்களை கொண்ட புத்தகத்தை பாபாவின் மேல் பாடி தயாரித்திருக்கிறார். அதில் பாபாவின் லீலைகளை அற்புதமாக பாடியிருக்கிறாள். அவளுடைய மகன் பாபா டெண்டுல்கர் மருத்துவ பரீட்சைக்காக இரவும் பகலும் கஷ்டப்பட்டு படித்து வந்தான். சில ஜோசியர்களிடம் ஜாதகத்தை காண்பித்தான். எல்லோரும் ஒரே மூலமாக இந்த வருடம் ராசி சரியில்லை, ஆதலினால் தேற முடியாது என்றும் அடுத்த வருடம் சுலபமாக தேறிவிடலாம் என்றும் சொன்னார்கள். பாபா டெண்டுல்கருக்கு மனது சங்கடப்பட்டு வருத்தப்பட்டான். சில நாட்களுக்கு பிறகு சாவித்ரி டெண்டுல்கர் ஷீரடிக்கு சென்று பாபாவை தரிசித்தாள். எல்லாம் பேசிவிட்டு தன்னுடைய மகனின் வருத்தத்தை பற்றியும் ஜோசியம் சொன்னதையும் சொல்லி கவலையை தெரிவித்தாள். பாபா உடனே சொன்னார், என்னை நம்பும்படி உன் மகனிடம் சொல். ஜாதகத்தையும் ஜோசியர்களையும் விட்டெறிந்து படிக்கச் சொல். பரீட்சையில் மன அமைதியுடன் எழுதட்டும். கண்டிப்பாக இந்த வருடமே தேறிவிடுவான். அதிருப்தி அடையாமல் என்னை நம்பியிருக்கச் சொல் என்றார்.
அந்த தாய் ஊருக்கு கிளம்பி வந்து மகனிடம் பாபா சொன்னவற்றையெல்லாம் சொன்னாள். பிறகு எழுதியிருந்த போதிலும் ஜோசியர்களின் வார்த்தையினால் குழம்பியிருந்தான். ஆனால் பரீட்சை பேப்பர் திருத்துபவர் பாபா டெண்டுல்கரின் கூட படிப்பவனிடம் சொல்லி அனுப்பி அவன் பரீட்சையில் தேறிவிட்டதாகவும் நேரிடை பரீட்சைக்கு வரும்படியாகவும் கூப்பிட்டு அனுப்பினார். அதே மாதிரியாக பரீட்சையில் தேறிவிட்டான். ராசி சரியாக இல்லாத போதும் பாபாவின் அனுகிரகத்தினால் வெற்றியடைந்தான். இங்கு முக்கியமாக குறிப்பிட வேண்டியது என்னவென்றால், சந்தேகங்களும் கஷ்டங்களும் நம்முடைய நம்பிக்கையை வளர்க்கவே அதிகமாக தெரிகின்றது. இதுவே சோதனை ஆகும். ஆனால் பாபாவின் பாதத்தினை நம்பிக்கையுடன் சரணடைந்தவுடன் நாம் எல்லாவற்றிலும் வெற்றி வாகை சூடுவோம். டெண்டுல்கர் ரகுநாத் ராவ் ஒரு வெளிநாட்டு கம்பெனியில் பம்பாயில் வேலை பார்த்து வந்தார். வயதாகிவிட்டதால் வேலைக்கு சரியாக செல்ல முடியாமல் ஓய்வு பெற வேண்டியிருந்தது. ஆகவே லீவில் இருந்தார். இருந்தும் உடம்பு முடியாமல் போகவே ஓய்வு பெற வேண்டியிருந்தது. அதிகாரி அவருக்கு பென்ஷன் கொடுத்துதவ நினைத்தார். நம்பிக்கைக்கு உகந்தவராயிருந்தார். ஆதலால் சம்பளம் நூத்தி ஐம்பது ரூபாய் வாங்கி வந்ததால் பாதி தொகையை எழுபத்தி ஐந்து ரூபாய் பென்ஷன் கொடுக்க நினைத்தார். இவ்வாறு இதை பற்றி ஒரு முடிவு வருவதற்கு பதினைந்து நாள் முன்பாக சாவித்திரியின் கனவில் பாபா தோன்றி நூறு ரூபாய் பென்ஷன் கொடுக்கச் சொல்கிறேன், இது போதுமா என்று கேட்டார். சாவித்திரி, என்னை ஏன் கேட்கிறீர்கள், நாங்கள் உங்களையே நம்பியிருக்கிறோம் என்றாள். பாபா சொன்னதோ நூறு ரூபாய், ஆனால் நூத்தி பத்து ரூபாயாக பென்ஷன் கொடுக்கப்பட்டது. இப்படி அதிசயமாக அன்பும் ஆதரவும் பாபா பக்தர்களுக்கு கொடுத்து வருகிறார். கேப்டன் ஹாதே. பிகானியில் வசிக்கும் கேப்டன் ஹாதே பாபாவின் பக்தர். பாபா ஒரு நாள் ஹாதேவின் கனவில் தோன்றி, என்னை மறந்து விட்டாயா என்று கேட்டார். ஹாதே பாபாவின் பாதங்களை உடனே பிடித்துக்கொண்டு, குழந்தை தாயை மறந்தால் எப்படி அது காப்பாற்றப்படும் என்றார். பிறகு காதே தோட்டத்துக்கு சென்று காய்கறிகளை சேகரித்து வந்து சித்தா என்கின்ற உணவை தயாரித்து தட்சணையுடன் பாபாவிற்கு கொடுக்கின்ற போது விழிப்பு வந்துவிட்டது. பிறகு பாபாவிற்கு இதையெல்லாம் அனுப்ப தீர்மானித்தார். குவாலியருக்கு வந்தபோது பனிரெண்டு ரூபாய் மணி ஆர்டர் மூலம் ஒரு நண்பனுக்கு அனுப்பி இரண்டு ரூபாயில் சித்தா உணவை தயாரித்து பத்து ரூபாய் தட்சணையுடன் பாபாவிற்கு சமர்ப்பிக்கும்படி கேட்டுக்கொண்டார். அவ்வாறே அந்த நண்பர் சித்தா உணவை தயாரிக்க காய்கறிகளை தேடிய போது கிடைக்கவில்லை.
கொஞ்ச நேரத்தில் ஒரு பெண் தன் தலையில் ஒரு கூடை நிறைய காய்கறி வகைகளை மசூதிக்கு கொண்டு வந்தாள். உடனே அந்த நண்பர் அதை ஆச்சரியத்துடன் வாங்கி சித்தா உணவை தயாரித்து பத்து ரூபாய் தட்சணையுடன் பாபாவிற்கு சமர்ப்பிக்கப்பட்டது. பாபா அன்று மற்ற உணவுகளை விட்டு சித்தாவை மாத்திரம் சாப்பிட்டதை எல்லோரும் பார்த்து ஆச்சரித்தார்கள். இதை கேள்விப்பட்ட ஹாதே மிக்க சந்தோஷம் அடைந்தார். பாபாவால் ஸ்பரிசிக்கப்பட்ட ரூபாய். இன்னொரு சமயம் கேப்டன் ஹாதே பாபாவினால் ஸ்பர்சிக்கப்பட்ட நாணயத்தை தன் பூஜையில் வைத்துக் கொள்ள நினைத்தார். ஷீரடிக்கு செல்லும் ஒரு நண்பனிடம் ஒரு ரூபாய் நாணயத்தை கொடுத்தனுப்பினார். சீரடிக்கு சென்ற நண்பர் நமஸ்கரித்துவிட்டு முதலில் தன்னுடைய தட்சணையை கொடுத்தார். பாபா அதை ஜோப்பில் போட்டுக்கொண்டார். பிறகு சாதேவின் நாணயத்தை கொடுத்தபோது பாபா அதை ஜோப்பில் போடாமல் அதையே உற்று நோக்கினார். அதனை மேலும் கீழும் தேய்த்து விளையாடினார். பிறகு நண்பனிடம், இதை ஹாதேவிடம் கொடுத்துவிடு, பிரசாதத்தையும் கொடு, எனக்கொன்றும் தேவையில்லை, அவனை நிம்மதியாக இருக்கச் சொல் என்றார். நண்பர் சாதேவிடம் இந்த நாணயத்தை கொடுத்து ஷீரடியில் நடந்ததை சொன்னார். ஹாதே மிகவும் சந்தோஷமடைந்து நல்ல எண்ணங்களை பாபா ஊக்கமுடன் நிறைவேற்றுகிறார் என்று நினைத்துருகினார். வாமன் நார்வேகர் என்பவர் பாபாவை மிகவும் நேசித்து வந்தார். ஒரு நாள் ஒரு ரூபாயை சீரடிக்கு கொண்டு வந்தார். ஒரு பக்கம் ராமர், லக்ஷ்மணர், சீதை உருவமும் மற்றொரு பக்கம் மாருதியின் உருவமும் பொறிக்கப்பட்டிருந்தது. பாபா அந்த நாணயத்தை தொட்டு திருப்பித் தர வேண்டுமென்று நினைத்து பாபாவிடம் கொடுத்தார். ஆனால் பாபா உடனே ஜோப்பில் போட்டுக்கொண்டார். பிறகு ஷாமா நார்கேரின் இஷ்டத்தை தெரிவித்து திருப்பிக் கொடுக்க சொன்னார். பாபா சொன்னார், எதற்காக திருப்பித் தர வேண்டும்? நாமே வைத்துக் கொள்வோம். அதற்காக இருபத்தி ஐந்து ரூபாய் கொடுத்தால் திருப்பி தரப்படும் என்றார். அதே மாதிரி நார்வேகர் இருபத்தைந்து ரூபாயை கொடுத்தார். அதையும் ஜோபில் போட்டுக்கொண்டு பாபா, நாணயத்தின் மதிப்பு இன்னும் அதிகமாகும், சாமா இதை எடுத்துக்கொள், உன்னுடைய பூஜையில் வைத்து வணங்கு என்றார். அவர் ஏன் இம்மாதிரி செய்தார் என்று கேட்க யாருக்கும் தைரியமில்லை. எது உயர்ந்தது, எதை செய்தால் பொருத்தமாக இருக்கும் என்று பாபாவிற்குத்தான் தெரியும். காகா சாஹேப் தீட்சிதர் குறிப்பில் எழுதுகிறார். மாத்துர்தாஸ் என்பவர் அஞ்சன் வெள்ளிலிருந்து அடிக்கடி சீரடிக்கு சென்று வந்தார். ஷீரடியில் ஒரு நாள் சகுன்மேர் நாயக்கருடன் தங்கியிருந்தார்.
இருவரும் மற்றவர்களை பற்றியே பேசி பொழுதுபோக்கினார்கள். குறிப்பாக மற்றவர்களுடைய கெட்ட வழக்கங்களையே பேசினார்கள். பிறகு மதுதாஸ் மசூதிக்கு சென்று பாபாவை வணங்கினார். பாபா மாதுதாஸை பார்த்து, என்ன எல்லோரையும் பழித்து பேசியாயிற்றா என்று வினவினார். மாதுர்தாஸ் வெட்கமாகி பாபாவிற்கு எல்லா விஷயமும் தெரிந்ததை பற்றி வெட்கமாகி, இனி அவ்வாறு மற்றவர்களை பற்றி இழிவாக பேசுவதில்லை என்று பாபாவிடம் வேண்டிக் கொண்டார். குரு கடாட்சம் பரிபூர்ணம். ஜெய் சாய்ராம், ஜெய் குரு தேவதத்தா. அனந்த கோடி பிரம்மாண்ட நாயக ராஜாதிராஜ யோகிராஜ பரபிரம்ம ஸ்ரீ சச்சிதானந்த சத்குரு சாய்நாத் மகாராஜ் கி ஜெய்.